ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போண்டா ரெசிபி பார்க்கலாம். மூணு கரண்டி கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒன்றரை கரண்டி வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு பங்கு கோதுமை மாவுனா ரெண்டு பங்கு கடலை மாவு சேர்த்திக்கோங்க. கால் கிலோ சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக அரிஞ்சு சேர்த்திக்கோங்க. வெங்காயம் வந்து நிறையா சேர்த்துனீங்க அப்படின்னா போண்டா சூப்பராக இருக்கும். ஒரு நல்ல ஒரு கை நிறைய முருங்கை இலையை வந்து சின்ன சின்னதாக அரிஞ்சு சேர்த்திக்கோங்க. நான் வந்து பச்சை மிளகா, கல்லுப்பு, கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து சேர்த்திக்கிட்டு இது மாதிரி பச்சை மிளகா வந்து அரைச்சி சேர்த்துறப்ப பிள்ளைங்களுக்கு வந்து வாயில் படாது. கொஞ்சோண்டு சோடாப்பு சேர்த்து நல்லா வெறுதை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கோங்க. ரொம்ப ஊற்றிட்டோம் அப்படின்னா அப்புறம் தண்ணியாட்ட போயிடும். தண்ணி ஊற்றி இந்த பதத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போண்டா மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்து வந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்களேன், எவ்வளோ வெங்காயம் இருக்குது. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஓகே.